எல்லாமே ஒரு காரணத்தோட நடக்குது. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. ஒரு இலை காத்துல ஆடுறதுல இருந்து ஒரு பெரிய பூகம்பம் வர்ற வரைக்கும் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தோட தான் நடக்குது. புத்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, எதுவுமே சும்மா நடக்காது. நம்ம சந்தோஷமா இருக்கும்போது சரி, கஷ்டப்படும் போது சரி, அந்த அனுபவத்துக்கு ஒரு ஆழமான அர்த்தம் இருக்கு. நாம கஷ்டப்படுறது கூட ஒரு பாடமா இருக்கலாம். நம்மளை இன்னும் நல்ல மனுஷனா மாத்துறதுக்காக இருக்கலாம். வாழ்க்கைங்கிறது ஒரு பெரிய வலை மாதிரி. இந்த வலையில ஒவ்வொரு முடிச்சும் இன்னொன்னோட பின்னி பிணைஞ்சிருக்கு. நாம பண்ற ஒவ்வொரு செயலும், நாம எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் இந்த வலையில ஒரு அதிர்வை ஏற்படுத்தும். அது நம்ம வாழ்க்கையிலையும் சரி, மத்தவங்க வாழ்க்கையிலையும் சரி, ஏதோ ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதனால நம்ம அனுபவங்களை வெறுமனே நல்லது கெட்டதுன்னு பார்க்காம அதிலிருந்து நாம என்ன கத்துக்க முடியும்னு யோசிச்சு பார்க்கணும். எதுவும் நிலையானதில்லை. மாற்றத்தை ஏத்துக்கிறது. உலகத்துல எதுவுமே நிரந்தரமா இருக்காது. எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும். காலங்கள் மாறும், வெயில் வரும், மழை வரும். நம்மளோட உணர்வுகள் மாறும். சந்தோஷமா இருப்போம், அப்புறம் சோகமா இருப்போம். நம்மளோட உறவுகள் மாறும், புதுசா நண்பர்கள் வருவாங்க, பழைய நண்பர்கள் தூரமா போவாங்க. கடைசியா நம்ம உடம்பும் மாறும். பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் ஒரு தொடர்ச்சியான மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. புத்த தத்துவம் இதை அநீகான்னு சொல்லுது. இந்த உண்மையை நம்ம ஏத்துக்கிட்டா கஷ்டப்பட மாட்டோம். ஏன்னா நமக்கு பிடிச்சவங்க இல்லாம போகும்போது, இல்ல நமக்கு சந்தோஷம் தர்ற விஷயங்கள் மாறும்போது நாம துக்கப்படுறோம். ஆனா இதுதான் வாழ்க்கைன்னு புரிஞ்சுக்கிட்டா எது வந்தாலும் அதை அமைதியா ஏத்துக்க முடியும். ஒரு ஆத்து தண்ணி எப்பவும் ஒரே மாதிரி இருக்காது, அது போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். மாற்றத்தை எதிர்க்காம அதோட போறதுதான் அமைதிக்கு வழி. நீ செய்யறது உன்னையே திரும்பி வரும். கர்மா, காரணம் மற்றும் விளைவு. கர்மான்னா காரணம் மற்றும் விளைவுன்னு அர்த்தம். நம்ம என்ன செய்யறோமோ, என்ன நினைக்கிறோமோ, என்ன பேசுறோமோ, அதுக்கெல்லாம் ஒரு பலன் கண்டிப்பா இருக்கும். இது இப்போ உடனே தெரியலன்னாலும் பின்னால கண்டிப்பா வரும். ஒரு விதை போட்டா அது மரமாகி காய் கொடுக்கும் இல்லையா? அது மாதிரிதான் நம்ம செயல்களும். நம்ம நல்லதை நினைச்சா, நல்லதை செஞ்சா நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்கும். நம்ம கெட்டதை நினைச்சா இல்ல கெட்டதை செஞ்சா அதுக்கான விளைவுகளை நாம அனுபவிச்சே ஆகணும். கர்மா வெறும் செயல்களை மட்டும் குறிக்கிறது இல்ல, நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் கூட குறிக்குது. நீ ஒருத்தருக்கு உதவி செஞ்சா அது ஒரு நல்ல கர்மா. நீ ஒருத்தரை வெறுத்தா அது ஒரு கெட்ட கர்மா. நம்ம வாழ்க்கையோட தரம் நம்ம செயல்களோட தரத்தை பொறுத்து தான் இருக்கும். அதனால நாம எப்பவும் நல்லதை நினைக்க பழகணும், நல்லதை செய்ய பழகணும். நம்ம பண்ற ஒவ்வொரு சின்ன விஷயத்துக்கும் ஒரு விளைவு இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கணும். இது நம்மள பொறுப்புள்ளவங்களா இருக்க வைக்கும். மற்றவங்களையோ இல்ல சூழ்நிலையையோ குறை சொல்றதுக்கு பதிலா நம்மளோட செயல்கள் எப்படி நம்மளோட இப்ப இருக்கிற நிலைக்கு காரணம்னு யோசிச்சு பார்க்கணும். பற்றுதல் துக்கத்தை தரும். விடுதலையின் பாதை. நமக்கு யாரையாவது ரொம்ப பிடிச்சிருந்தாலோ, ஒரு பொருள் மேல ரொம்ப ஆசை வச்சிருந்தாலோ, நம்மளோட உணர்வுகள் மேல ரொம்ப பிடிப்பு இருந்தாலோ அது துக்கத்தை தரும். ஏன்னா உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல. நம்ம ரொம்ப பிடிச்சவங்க ஒரு நாள் இல்லாம போயிடலாம். இல்ல நாம ரொம்ப ஆசைப்பட்ட பொருள் உடைஞ்சு போயிடலாம். அப்ப நாம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஏன்னா நாம அந்த விஷயங்கள்ல ரொம்ப பற்று வச்சுட்டோம். பற்று நம்மளை வெளிப்புற விஷயங்களை சார்ந்து இருக்க வைக்குது. நம்ம சந்தோஷம் மற்றவங்க கையிலையோ இல்ல பொருள் கையிலையோ இருக்கும்போது அது மாறும்போது நாம துக்கப்படுறோம். பற்று இல்லாம இருக்குதுன்னா அன்பு இல்லாம இருக்கிறதுன்னு அர்த்தம் இல்லை. அன்பு இருக்கலாம், ஆனா அது நிரந்தரமா இருக்கணும்னு நினைக்க கூடாது. ஒரு பூ அழகா இருக்குன்னா அதை ரசிக்கலாம், ஆனா அது எப்பவும் நம்மளுடைய இருக்கணும்னு ஆசைப்பட கூடாது. பற்றை விடுவிக்கும் போது நாம சுதந்திரமா உணர்வோம். நிகழ்காலத்துல சந்தோஷமா இருக்க முடியும். எதுவுமே அப்படியே இருக்கணும்னு கவலைப்படாம இலகுவா வாழலாம். ஏத்துக்கிட்டா அமைதி கிடைக்கும். எதிர்ப்பை விடு. வாழ்க்கையில நமக்கு பிடிக்காத விஷயங்கள் நடக்கும்போது நாம அதை எதிர்க்கிறோம். ஏன் இப்படி நடக்குதுன்னு சண்டை போடுறோம். ஆனா புத்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, எதிர்க்கிறதுனால தான் நமக்கு அதிகமா கஷ்டம் வருது. நம்ம ஒரு விஷயத்தை அப்படியே ஏத்துக்கிட்டா மனசு அமைதியா இருக்கும். ஏத்துக்கிறதுனா எல்லாத்தையும் சரின்னு சொல்றது இல்ல, என்ன நடக்குதோ அதை இருக்கிறபடி பார்க்கிறது. இது ஏன் இப்படி இருக்கு, இது எப்படி இருக்கணும்னு யோசிக்காம இருக்கிறத வச்சு அமைதியா இருக்கிறது. ஒரு தண்ணி ஓடும்போது நம்ம அதை தடுத்தா அது தேங்கி நிற்கும், இல்ல வேற வழியில போகும். ஆனா அதை அப்படியே விட்டா அது அமைதியா போய்கிட்டே இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும். எதிர்த்தா கஷ்டம், ஏத்துக்கிட்டா அமைதி. ஒவ்வொரு அனுபவமும் காரணங்களோட ஒரு பகுதியா தான் வருது. எல்லாத்துலயும் நாம கத்துக்க ஏதாச்சும் இருக்கும். கஷ்டத்திலையும் கத்துக்கலாம். துன்பம் ஒரு ஆசிரியர். நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்கள் சும்மா இல்ல, அதுல இருந்து நாம நிறைய கத்துக்கலாம். ஒரு சின்ன விதை மண்ணுக்குள்ள போய் கஷ்டப்பட்டாதான் ஒரு பெரிய மரமா வளர முடியும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில வர்ற கஷ்டங்களும் நம்மளை வலிமையாக்கும், நம்ம பலவீனங்களை வெளிப்படுத்தும், அதை நம்ம சரி பண்ணிக்க வாய்ப்பு கொடுக்கும். ஒரு கம்பளி பூச்சி தன்னோட கூட்டை உடைச்சு வெளியே வர கஷ்டப்பட்டாதான் அது பட்டாம்பூச்சியா பறக்க முடியும். கஷ்டம் ஒரு ஆசிரியர் மாதிரி. அது நம்மளை சுய பரிசோதனை பண்ண வைக்கும், நம்மளை வளர வைக்கும். ஒவ்வொரு கஷ்டமும் நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது. அதுலயே மூழ்கி இருக்கிறதா இல்ல அதுல இருந்து கத்துக்கிட்டு மாறுறதான்னு. காலம்தான் பல நேரங்கள்ல ஒரு கஷ்டத்தோட நோக்கத்தை நமக்கு வெளிப்படுத்தும். அதனால விரக்தி அடையாம எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்குன்னு நம்பினா மனசு அமைதியா இருக்கும். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குதுன்னு கேட்கறதுக்கு பதிலா இதுல இருந்து நான் என்ன கத்துக்க முடியும்னு கேட்டா நம்மளோட கஷ்டத்தோட பார்வையே மாறும். நெருப்பு தங்கத்தை தூய்மையாக்குற மாதிரி கஷ்டங்களை விழிப்புணர்வோட எதிர்கொள்ளும் போது நாமளும் தூய்மையாவோம். இப்போதைக்கு முக்கியத்துவம் கொடு. நினைவாற்றலின் சக்தி. நம்ம மனசு எப்பவும் ரெண்டு விஷயத்துல சுத்திட்டு இருக்கும். ஒன்னு நடந்து முடிஞ்ச விஷயங்களை நினைச்சு வருத்தப்படுறது, இல்ல ஏக்கப்படுறது. இன்னொன்னு நடக்க போற விஷயங்களை நினைச்சு கவலைப்படுறது, இல்ல ஏங்குறது. ஆனா உண்மை என்னன்னா, இப்ப நாம வாழ்ற இந்த நொடிதான் நிஜமானது. நினைவாற்றல் பயிற்சி நம்மள நிகழ்காலத்துல வாழ கத்துக் கொடுக்குது. நம்ம சாப்பிடும்போது சாப்பிடுறதுல மட்டும் கவனம் செலுத்துறது, ஒருத்தர் பேசுறத முழுசா கவனிக்கிறது, இது எல்லாமே நினைவாற்றல் தான். நிறைய பேர் எதையாவது யோசிச்சுக்கிட்டே இல்ல கவனச்சிதறலையே வாழ்க்கையை வாழ்றாங்க. அதனால அவங்க வாழ்க்கையோட முழு அர்த்தத்தையும் இழந்து மன அழுத்தத்துக்கு ஆளாகிறாங்க. நினைவாற்றல் நம்மளை இப்ப இருக்கிற தருணத்துக்கு திரும்ப கொண்டு வருது. தியானம் நம்மளோட அமைதியற்ற மனசை ஒருமுகப்படுத்த பயிற்சி கொடுக்குது. மூச்சு விடுறதுல கவனம் செலுத்துறது, மனசு வேற எங்கேயோ போனா திரும்ப மூச்சுல கவனத்தை வைக்கிறது, இதுதான் அடிப்படை பயிற்சி. எண்ணங்கள் மேகம் மாதிரி வந்துகிட்டு போகும். அதுல நாம மாட்டிக்காம அதை கவனிக்க கத்துக்கணும். நிறைய கவலைகள் தேவையில்லாததுன்னு நினைவாற்றல் நமக்கு காட்டும். கடந்த காலத்தை பத்தியோ இல்ல எதிர்காலத்தை பத்தியோ யோசிச்சுக்கிட்டே இருந்தாதான் துன்பம் வரும். நிகழ்காலத்துல கவனம் செலுத்தினா அமைதி கிடைக்கும். எந்த விஷயத்துக்கும் உடனே கோவப்படாம இல்ல பதட்டப்படாம நிதானமா யோசிச்சு பதில் சொல்ல முடியும். ஒவ்வொரு நொடியும் நினைவாற்றலை பயிற்சி பண்றதுக்கான வாய்ப்பு தான். சந்தோஷம்ங்கிறது ஏதோ எதிர்காலத்துல கிடைக்க போற விஷயம் இல்ல, நாம இப்ப எப்படி வாழ்றோம்ங்கிறதுல தான் இருக்கு. நினைவாற்றல் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில இருக்கிற அழகை வெளிப்படுத்தும், நம்மளை இந்த உலகத்தோட ஆழமா இணைக்கும். உன் மனச மாத்து, துன்பத்தின் வேரை வெட்டு. கடைசியா புத்த தத்துவம் என்ன சொல்லுதுன்னா, நம்ம மனச மாத்துறது தான் எல்லாத்துக்கும் முக்கியம். நம்ம மனசுதான் துன்பத்தோட பெரிய நண்பனும் எதிரியும் கூட. நமக்கு துன்பம் வர்றது வெளியில நடக்கிற சம்பவங்களால இல்ல, அந்த சம்பவங்களை நாம எப்படி புரிஞ்சுக்கிறோங்கிறதுனால தான். ஒருத்தர் நம்மளை திட்டிட்டா நாம உடனே கோபப்படுறோம். ஆனா ஏன் கோபப்படணும்னு யோசிச்சு பார்த்தா அந்த கோபம் நம்ம மனசுல இருந்து தான் வருதுன்னு தெரியும். நம்ம எண்ணங்களை கவனிக்க பழகினா அது நம்மளை அடிச்சுட்டு போகாம இருக்கும். நாமெல்லாம் ஒரு விஷயத்துக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுறதுன்னு முடிவு பண்ண முடியும். தியானம் பண்ணி நம்மளை கவனிச்சுக்கிட்டா நம்ம மனசு தெளிவடையும், அமைதியா இருக்கும். துன்பத்தை நம்ம அகற்றணும்னு நினைக்கிறத விட அதை ஏன் உணர்றோம்னு புரிஞ்சுக்கிறது முக்கியம். கஷ்டமான உணர்ச்சிகள் நம்மளோட மனசுல ஏதோ ஒரு பகுதிக்கு புரிதலும் குணப்படுத்துதலும் தேவைன்னு காட்டுது. பயத்தோட நம்மளை அடையாளப்படுத்திக்கிறத விட்டா சுதந்திரம் கிடைக்கும். ஞானோதயம்னா நிகழ்காலத்துல விழிப்புணர்வோட வாழ்றது தான். எதிர்மறை எண்ணங்களோட பிணைப்பை விட்டுட்டு நம்ம மனசுக்குள்ள அமைதியை வளர்த்தா நம்மளோட மனசையும் இந்த உலகத்தையும் நம்ம மாற்ற முடியும்.